நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மர்மம் நிறைந்த அமேசான் நதியை பற்றி இன்றைக்கு காண இருக்கிறோம். அமேசான் என்னும் நதி தென் அமெரிக்க கண்டத்தில் உள்ளது. இது உலகின் மிக நீளமான நதிகளில் ஒன்று. இன்னொரு நீளமான நதி நைல் நதி. அமேசான் என்றால் படகுகளை அழிக்க வல்லவன் என்பது அங்குள்ள மக்களின் மொழியின் அர்த்தமாகும். இந்த நதிக்கரையில் வளர்ந்துள்ள மரங்களின் வேர்ப்பகுதிகள் நதியின் ஊடாக பரவி நின்று அந்த வழியாக செல்லும் படகுகளை கவிழ்க்கும் வல்லமை பெற்றதாக இருப்பதால் அந்த மரங்களுக்கு அமேசான் என்று பெயர். இதன் நீளம் ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பரப்பளவை விட அதிகமாகும். இந்த நதி ஆரம்பத்தில் மேற்கு நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தது. பின்னர் அண்டஸ் என்னும் மலையின் வளர்ச்சி காரணமாக அதன் நீரோட்டம் கிழக்கு நோக்கி பாயத் தொடங்கியது. இப்போதும் அப்படியே நதியின் செழிப்பினால் இதை ஒட்டிய பகுதிகளில் காடுகள் செழித்து வளர்ந்துள்ளன. இதனை அமேசான் காடுகள் என்று அழைக்கிறார்கள். இங்கு மழை மிக அதிகமாக பெய்வதால் இதனை மழை காடுகள் என்றும் அழைக்கிறார்கள். ரஷ்யாவிற்கு அடுத்தபடியாக இது பெரிய காட்டு வளத்தை உடையதாக கணக்கிடப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சதுர கிலோமீட்டர் பரப்பை கொண்டது அமேசான் காடு. இக்காட்டில் செடி கொடிகள், மூலிகைகள், விலங்குகள் அதிகம். உலகின் உயிரினங்களில் மூன்றில் ஒரு பங்கு இக்காடுகளில் வசிக்கின்றன என்பது ஆச்சரியம் தரும் உண்மை. சுமார் இருபத்தஞ்சு லட்சம் வகையான பூச்சி இனங்கள் உள்ளன. உலகின் மொத்த பறவை இனங்களில் ஐந்தில் ஒரு பகுதி இந்த அமேசான் காடுகளில் உள்ளன. அமேசான் நதியில் டால்பின் வகைகள் உட்பட்ட சுமார் மூவாயிரம் மீன் வகைகள் உள்ளன. இந்த டால்பின் வகைகள் பல அடி வரை வளரக்கூடியது. பிரான்கா என்னும் ஒரு வகை மீன் இங்கு காணப்படுகிறது. இவை மாடு, மான் போன்ற உயிரினங்களை சர்வசாதாரணமாக தாக்கி கொல்லும் திறனுடையது. மனிதர்களையும் கூட இவ்வகை மீன்கள் தாக்கி வருகின்றன. இங்கு பாம்புகள் ஏராளம். அனகொண்டா வகை பாம்புகள் நதிக்கரைகளில் காணப்படுகின்றன. இது உலகிலுள்ள பாம்பினங்களில் மிகவும் பெரியதாகும். பெரும்பாலும் இவை நீரிலேயே வாழ்கின்றன. இதன் மூக்கு பகுதி மட்டும் நீர்மட்டத்துக்கு வெளியே நீட்டிக்கொண்டிருக்கும்.
இந்த பகுதியில் காணப்படும் ஈல் வகை மீனை பற்றி கூறியே ஆக வேண்டும். காரணம், இது ஏராளமான மின்சாரத்தை பாய்ச்சும் திறனுடையது. இது பாய்ச்சும் மின்சாரத்தால் ஒரு மனிதனை கொன்றுவிட முடியும். இரத்த காட்டேரி வகை வவ்வால்கள் இங்கு ஏராளம். ரேபிஸ் என்னும் கொடிய நோயை பரப்பும் வல்லமை இதற்கு உண்டு. உலகில் உற்பத்தியாகும் கார்பன் டை ஆக்சைடை பெருமளவில் உட்கொள்ளும் சக்தி பெற்றது இந்த காடு. அமேசான் காடுகளில் பழங்குடியின மக்கள் ஏராளமாக வசித்து வருகிறார்கள். விலங்குகளை வேட்டையாடி கொன்று உண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு சமைப்பது என்றால் என்ன என்றே தெரியாது. காட்டில் கொடிய நோய்கள் பரவினாலும் அதனை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட உடலமைப்பை இவர்கள் பெற்றுள்ளார்கள். ஆனால் நம்மை போன்ற நாகரிகமான மனிதர்களால் இவர்களுக்கு பரவும் சலதோஷத்தை எதிர்க்கும் திறன் மட்டும் இல்லை. ஜலதோஷம் ஏற்பட்டால் இவர்கள் பலியாகி விடுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் பசி என்று வரும்போது சக மனிதர்களையே கொன்று உண்ணும் கொடூர குணம் நிறைந்தவர்கள். அண்மையில் ஆய்வாளர்கள் சிலர் இங்குள்ள பழங்குடியின மக்களை புகைப்படம் எடுத்து வந்து ஆய்வு செய்ய தீர்மானித்தார்கள். ஆனால் வாகனங்களின் மூலம் இங்கு செல்வது ஆபத்தானது என்பதால் ஹெலிகாப்டர் மூலம் பறந்து சென்று படம் எடுக்க முயன்றார்கள். ஆதிவாசிகள் இருப்பிடங்களுக்கு மேலே தாழ்வாக பறந்து இவர்கள் படம் எடுத்த போது ஏதோ பயங்கரமான பறவை தங்களை தாக்க வருவதாக அவர்கள் நினைத்து விட்டார்கள். ஹெலிகாப்டரை நோக்கி சரசரவென அம்புகளை வீசத் தொடங்கினார்கள். அந்த அளவுக்கு உலக அறிவே இல்லாதவர்களாக இவர்கள் இருப்பது அதிசயத்திலும் அதிசயம். அமேசான் நதியில் எண்ணெய் வளம் இருப்பதை அறிந்து அங்கு எண்ணெய் கிணறுகள் தோண்டும் பணி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது நதிக்கு அடியில் மற்றொரு பெரிய நதி ஓடுவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து எண்ணெய் வளம் குறித்த பணிகள் நிறுத்தப்பட்டு மற்றொரு நதியை பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இது வாலியா ஹம்சா என்னும் இந்திய ஆய்வாளர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அமேசான் நதிக்கு அடியில் ஓடும் மற்றொரு நதி சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளமுடையது என்று கண்டறியப்பட்டது. சுமார் பதிமூணாயிரம் அடி ஆழத்தில் ஓடும் இந்த நதிக்கு இந்திய ஆய்வாளரின் பெயரை சூட்டப்பட்டு ஹம்சா நதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நதி பற்றிய மர்மங்களும் ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆனாலும் விடை இன்னும் தெளிவாக கிடைக்கவில்லை. இத்தனை பெரிய அமேசான் காடுகள் இன்றும் மனிதர்களால் நன்கு கண்டுபிடிக்கப்படாத மர்மங்கள் நிறைந்ததாகவே இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் கூட இந்த நதியை பற்றி நடக்கின்ற ஆய்வுகளால் பல மர்மங்கள் வெளிப்படும், பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறி விடை பெறுகிறேன்.